கிட்டத்தட்ட 120 வருஷத்துக்கும் மேலாக கன்னியாகுமரிக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த அணையை கட்டினது யாருன்னு தெரியுமா? திருவிதாங்கூர் மகாராஜாவா இல்லை பிரிட்டிஷ் இன்ஜினியரா? வாங்க நாஞ்சில் நாட்டின் உயிர் நாடியான பேச்சிப்பாறை அணை பற்றி பார்க்கலாம். இந்த அணை மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோதையாற்றின் குறுக்கே அமைந்துள்ளது. இது nagercoil இலிருந்து 43 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த மாபெரும் அணை 1897இல் தொடங்கி 1906இல் கட்டி முடிக்கப்பட்டது. அப்போதைய மன்னர் ஸ்ரீ மூலம் திருநாள் ராமவர்மா தான் இதற்கான உத்தரவை பிறப்பித்தார். இதன் மொத்த கட்டுமான செலவு ரூபாய் 26.1 லட்சம். இது அப்போதைய வரலாற்று சாதனைகளில் ஒன்று. இந்த பிரம்மாண்ட கட்டுமானத்தை வடிவமைத்து கட்டி முடித்தவர் ஐரோப்பிய பொறியாளர் ஹம்ஃப்ரே alexander minchin. அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இன்றும் அவரது கல்லறை அணைப்பகுதியிலேயே அமைந்துள்ளது. ஆரம்பத்தில் இந்த அணையின் உயரம் 42 அடியாக இருந்தது. பின்னர் காமராஜர் ஆட்சி காலத்தில் 1969இல் இது 48 அடியாக உயர்த்தப்பட்டது. இந்த அணைதான் இன்று வரை 50,000 ஏக்கர் நிலங்களை செழிக்க வச்சிட்டு இருக்கு. இந்த 120 ஆண்டுகால பொறியியல் அதிசயத்தை நீங்களும் போய் பாருங்க.